ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையில் 4:30 மணி ஆகியிருக்கு. அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. அப்பா கிளம்புன அப்புறமா நான் கதவு சாத்திட்டு வந்தேன். பசங்க வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, நான் குளிர் ஜாஸ்தியாக இருக்கனால தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு பொறுமையாக எழுப்புனேன். சின்னவனுக்கு வந்து ஜுரமாக இருக்குது, உடம்பு முடியலை. சரின்னு சொல்லி அவன் கொஞ்ச நேரம் தூங்கட்டோன்னு சொல்லிட்டு, பெரியவனும் அவனுக்கு குளிருது, சரி கொஞ்ச நேரம் பொறுத்து எழுந்திரிக்கட்டும்னு சொல்லி ரெண்டு பேரையும் எழுப்பிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் படித்தாங்க. அதுக்கப்புறம் டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணி பகவத்கீதை படிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பச்சரிசி, உளுந்தம்பருப்பு, புழுங்கலரிசி எல்லாம் தனித்தனியாக வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி காய வச்சுருந்தேன். இதை வந்து அரைச்சி நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம் இட்லி மாவு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தனித்தனியாக நல்லா கழுவி உளுந்தும் பச்சரிசி ஒரு இடத்துல, புழுங்கல் அரிசி ஒரு இடத்துலன்னு அதை கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பப்பாளி மரம் வீட்டு பின்னாடி வந்து தூரமாக 2 மரம் இருக்குது. அதில் வந்து நல்லா ஒரு 4 பழம் போல் பழுத்திருந்தது. ஃபஸ்ட்டு இந்த மரத்தில் ஒரு பழம் தான் பழுத்திருந்தது. அதை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தள்ளினேன், விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை எடுத்து பையன்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் இன்னொரு மரம் இருக்குது, அங்கே போயிட்டு இன்னும் ஒரு 3 காய் வந்து பழுத்திருந்தது, அதையும் கொண்டு வந்தேன். காலையில் வந்து இதையே நல்லா சுத்தமாக கழுவிட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணிட்டேன். பசங்களும் நானும் இதுவே சாப்பிட்டுக்கிட்டோம். பெரியவன் மட்டும்தான் இன்றைக்கி டியூஷன் போயிட்டு வந்தான், சின்னவன் போகலை, அவனுக்கு உடம்பு முடியலன்னு அவன் வீட்டிலே இருந்தான். அதுக்கப்புறம் பப்பாளியெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தோல் வந்து சீவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைக்கிறதுக்கு வந்து மத்தியானத்துக்கு சாதமும் காலிஃப்ளவர் காரக்குழம்பும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுட்டு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடித்த அப்புறமா வந்து சமைக்க ஆரம்பித்தேன். நேற்று பால் வந்து கொஞ்சம் மீதியானதுனால கொஞ்சமாக ரசகுல்லா வந்து நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க மீதியானது, அதை வந்து அப்படியே இதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு கெட்டியாக பண்ணிட்டேன். பசங்க சரி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பழங்கள் வந்து அப்பா கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்தாங்க. மாதுளைப்பழம், ஆப்பிள், அப்புறம் இந்த ஆரஞ்சு, ஒரு வாழைப்பழம், பப்பாளி எல்லாத்தையும் சேர்த்து காலையில் சாப்பிட்டுக்கிட்டோம். காலிஃப்ளவர் வந்து எப்போவுமே வறுத்துட்டு குழம்பு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒடிசாவில் அப்படி தான் செய்வாங்க. அதனால் எண்ணெய் ஊற்றி லைட்டாக வறுத்துட்டு இருந்தேன். கடுகெண்ணெயில் வந்து குழம்பு செஞ்சுட்டேன். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாவோடு சேர்த்து காய வச்ச மாங்காய் கொட்டை இருக்கு இல்லையா, அதில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கடுகு எண்ணெய்லாம் போட்டு அதை ரெடி பண்ணி ஒரு சைட் டிஷ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஊட்டிட்டு ஈவினிங் லைவ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு தண்ணி கொண்டு வந்து வச்சேன். 5:30 மணிக்கே பாருங்கள் இவ்வளோ இருட்டாக இருக்குது. விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் பகவத்கீதை படித்தேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு அதே சாப்பாடு தான். மத்தியானம் வந்து லைவில் பார்த்துருப்பீங்க, நான் எங்கள் மாமியாருக்கு குழம்பு கொடுத்துட்டு வரும்போது அவங்க குழம்பு கொண்டு வந்திருந்தாங்க. இது அந்த குழம்பு தான், கோசு குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக, சேஃபாக, பத்திரமா விடுங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.